MS Kumari fish வாடிக்கையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளோட MS Kumari fish மார்ட்டில் பார்த்தீங்கன்னா நல்ல ஃப்ரெஷ்ஷான தூசி பாறை, கண்ணாடி பாறைன்னு சொல்லுவாங்க. நல்ல ஃப்ரெஷ்ஷான மீன், பெரிய சைஸ் மீன், அதோட துண்டு தான் போட்டிருக்கிறோம். அப்புறமா வந்து நெய் மீனில் உள்ள துண்டும் போட்டிருக்கிறோம். அப்புறமா வந்து வெள்ளை வாவல், ரொம்ப நாளுக்கு அப்புறமா வந்திருக்கு வெள்ளை வாவல், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. தேவைக்கேற்ற மாதிரி சீக்கிரமாக ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. கொரோனா குவான்டிட்டியில் தான் இருக்குது. அப்புறமா வந்து பாறை வகைகள்லேயே வட்டக்கண்ணி பாறை, நல்லா ஃப்ரெஷ்ஷான வட்டக்கண்ணி பாறை, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாறை வகைகள்லேயே சாப்பிட்டவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். சீக்கிரமாக ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. அப்புறமா நவரை வந்திருக்கு, நல்லா ஃப்ரெஷ்ஷான நவரை எப்படி இருக்குது பாருங்கள். அப்புறமா சாலை, நல்லா ஃப்ரெஷ்ஷான சாலை வந்திருக்கு. அப்புறமா வந்து கருப்பு வாவல், பெரிய சைஸ் கருப்பு வாவலும் வந்திருக்கு. அப்புறமா நெய் மீன்லேயே ஃபுல் மீனும் கொடுத்துருக்கோம். ஒரு 3/4 கிலோ அரை கிலோ சைஸ்லாம் இருக்குது. தேவைக்கேற்ற மாதிரி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. அப்புறமா வந்து குதிப்பு, நல்லா ஃப்ரெஷ்ஷான குதிப்பு. அப்புறமா வங்கடை, வங்கடை வந்து ஒரு வங்கடை 1 கிலோவுக்கு மேலே தான் இருக்குது. நல்லா பெரிய சைஸ் வங்கடை, ரேட்டும் கம்மியாக தான் கொடுத்துருக்குறோம். கோவாஞ்சி வந்திருக்கு, நல்ல சைஸு கோவாஞ்சி, அதுவும் தேவைக்கேற்ற மாதிரி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. இந்த மீன்கள் எல்லாமே ஆர்டர் பண்ணி வாங்க. நம்மளோட MS Kumar fish மார்ட்டோட நம்பர் 8807020404 அப்படிங்கிற நம்பருக்கு காலர் வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. அப்புறமா நம்மளோட யூடியூப், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் சேனலை லைக் அண்ட் ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.